Hi friends, welcome to NS Real Estate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் நம்ம வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வேணுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எக்ஸாக்ட் Location எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா புஞ்சை புளியம்பட்டிக்கு அருகாமையில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டிஸ் தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Openwell இருக்குதுங்க, கிணறு ஒன்று இருக்குங்க, ஒரு borewell இருக்குதுங்க. ஃப்ரீ லைன் வந்து பார்த்தீங்கன்னா தனி சர்வீஸ் ஒரு 5 HP service இருக்குங்க. ஊருக்கு அருகாமையிலேயே இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 அடி தடந்தாங்க, ஒரு 400 அடி தூரம் தான் வருங்க இந்த ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிஸ் தாங்க. மண் வளம் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ரெட் சாயில் பூமிங்க. பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மொத்த பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் பூமிங்க. மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக செல்லர் ஆஃபர் பண்ணுறாங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிஸ் தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு ஏற்ற இடம் தாங்க. கரெக்டாக புஞ்சை புளியம்பட்டிக்கு அருகாமையில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. மொத்த பரப்பளவு 1 ஏக்கருங்க. மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு கிணறு இருக்குதுங்க. சர்வீஸ் ஃப்ரீ லைன் வந்து பார்த்தீங்கன்னா 5 HP service இருக்குங்க. ஒரு borewell இருக்குதுங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிஸ், கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. நன்றி, வணக்கம்.